ராமராமா. வியாழக்கிழமை குருவாசரஹா 12ஆம் தேதி விஸ்வாவசு வருடம் தை மாசம் 29ஆம் தேதி தசமி திதி பகல் 12 மணி 42 நிமிடம் வரை உள்ளது. பின்பு ஏகாதசி. ஜேஷ்டா என்கிற கேட்டை நட்சத்திரம் மதியம் 2 மணி 4 நிமிடம் வரை, பின்பு மூல நட்சத்திரம். ஹர்ஷண யோகா பத்ராகரணம். ராகு காலஹா மதியம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரை. இன்னைக்கு யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை.
நாளைய தினம் மாசி மாத பிறப்பு. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் சிறப்புகள் என்ன?
அதாவது ஒவ்வொரு மாச பிறப்புக்கும் ஒவ்வொரு புண்ணிய காலம் என்று பெயர். சங்கிரமணம் அப்படின்னு சொல்லுவா. அதாவது மகர ராசியில் இருக்கும் சூரியன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பிரவேசிக்கிறான். இதுதான் சங்கிரமணம் அப்படின்னு பேரு. இந்த மாசி மாசம் முழுவதும் கும்பராசியில் சூரியன் சஞ்சரிப்பான். நாளைய தினம் இந்த மாசி மாசம் பிறக்கிறது. அதாவது கும்பராசிக்கு சூரிய பகவான் பிரவேசிக்கிறார் மகரத்திலிருந்து, மகர ராசியிலிருந்து. இது விடியற்காலை 5 மணி 47 நிமிடங்களுக்கு சம்பவிக்கிறது. இப்ப இந்த மாசப்பிறப்பு அந்த சமயம் ஒரு பெரிய புண்ணிய காலமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த சமயத்துல மாசம் பிறந்த உடன் குளிக்கணும், ஸ்நானம் பண்ணணும். மாசப்பிறப்பு புண்ணிய கால பிரயுக்தமாக அதற்கு அங்கமான ஸ்நானத்தை கட்டாயம் பண்ணணும். புண்ணிய நதிகள்ல, குளத்துல, வீட்டிலையாவது குளிக்கணும். குளிச்சுட்டு சுத்தமான உடைகளை அணிந்துண்டு நெற்றுக்கிட்டு கொண்டு அப்பா அம்மாவுக்கு தர்ப்பணம் பண்ண வேண்டியவா தர்ப்பணம் பண்ணணும், பூஜைகள் பண்ணணும். கோவில்கள்லாம் விசேஷமா ஆராதனை பண்ணுவா. ஒவ்வொரு சங்கிரமணம் அதுக்கும் விசேஷமாக பூஜைகள் நடக்கும். அப்படி இந்த சங்கிரமண புண்ணிய காலத்தை நாம் உபயோகப்படுத்திக்கணும். முக்கியமாக இந்த சங்கிரமண காலத்துல தானம் பண்ணணும். ஒவ்வொரு மாசப்பரப்புக்கும் ஒவ்வொரு தானமானது விசேஷம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதுல இந்த கும்ப மாசம், மகர மாசத்திலிருந்து கும்ப மாசம் ஆரம்பிக்கிறது இல்லையா? அப்ப மாசி மாசம் கும்ப பிரவேசே தானந்து கவாம் அம்பு திருணஸ்யச்ச அப்படிங்கிற, அதாவது இந்த கும்பராசிக்கு சூரியன் பிரவேசிக்கிறச்ச எதெல்லாம் தானம் பண்ணா விசேஷம் அப்படின்னா, கவாம் அம்பு திருணஸ்யச்ச, பசுமாட்டுக்கு நிறைய புல்லு, அதுக்கு வேண்டிய தீனி, அதுக்கு வேண்டிய புல்லு, அதுக்கு வேண்டிய தீர்த்தங்கள், ஜலம் குடிக்கிறதுக்கு இதெல்லாம் கொடுக்கணும். பசுமாட்டுக்கு தானம் பண்ணணும். கோசாலைகள் இருக்கிற இடத்துல போய் பசுமாட்டுக்கு தானம் பண்ணணும். வாங்கி தன் கையால வாங்கி கொடுக்கலாம், இல்லை டொனேஷன் கொடுக்கலாம், முன்னாடியே கொடுத்து அன்னைக்கு பண்ண சொல்லலாம். இந்த மாதிரி கோசாலைகள்ல இருக்கக்கூடியதான பசுமாட்டுக்கு நிறைய அதுக்கு வேண்டியதான ஆகாரங்கள் இந்த மாசம் முழுவதும் அதற்கு வேண்டியதான தீவனத்தை நாம் ஏத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் கடமை இருக்கு இல்லையா? மாட்டை பேணி காக்கிறது ஒவ்வொரு பிரஜையினுடைய கடமை. நாமெல்லாம் அதை பண்ணுறது இல்லை. நம்மளை காத்துக்கிறதுக்கே நாம் ஜென்மா முழுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதுவே சில சமயத்துல முடிய மாட்டேங்கிறது. அப்படி இருக்கிறச்ச பசுமாட்டை யாரோ ரொம்ப சிரமப்பட்டு கோசாலைன்னு வச்சுட்டு காப்பாத்தின்னு இருக்கா இல்லையா? அவளுக்கெல்லாம் நாம் இந்த சமயத்துல தானங்கள் பண்ணணும், இந்த கோ சேவை பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. ராம.